அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பாடல்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். 200 பாடல்களை நிறைவு செய்திருக்கிறேன் என்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்களின் ஆதரவும் கடவுளின் அருளும் இருப்பதினால்தான் இந்த சேவையை செய்ய முடிகிறது. ஆதரவு அளித்துக் கொண்டே இருங்கள். இப்பொழுது பாடலுக்குள் செல்லலாம். பார்க்க வேண்டிய அதிகாரம் 21, சுற்றந்தழால் நட்பியலில் பார்க்க போகின்றோம். சுற்றம் தழால் என்பது உறவினர்கள் என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். இல்வாழ்க்கையில் இருக்கக்கூடியவன் தன்னுடைய மனைவி மக்களை மட்டும் இன்பம் செய்வது அல்லாமல் தன்னுடைய சுற்றத்தாரின் துன்பத்தை போக்கி அவர்களை இன்புற செய்தல் வேண்டுமாம். சுற்றம் பேணுதல் வேண்டும் என்பதுதான் இந்த அதிகாரம். இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். கருவுற்றிருக்கக்கூடிய தாய் பல வலிகள் அனுபவித்தாலும், பிரசவ வலியை அனுபவித்தாலும், குழந்தையை கண்ட மாத்திரத்தில் எல்லாம் மறந்து விடுவாள். அதுபோல தமக்கு தளர்ச்சி உற்ற காலத்தில் உறவினர்கள் வந்து ஆறுதல் கூறினால் அந்த வருத்தமெல்லாம் நீங்கிவிடும் என்பதுதான் இந்த பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 201. பயவும் வருத்தமும் ஈன்றகால் நோவும் கவண் மகன் கண்டு தாய் மறந்தாங்கு அச அத்தான் உற்ற வருத்தம் உச அத்தன் கேளிரை காணக் கெடும். நோயில் அசதியுற்ற காலகட்டத்தில் உறவினர்கள் வந்து பார்க்கும் பொழுது புதிய தெம்பு பிறக்கும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.